நன்மைகள் செய்த இறைவனை நோக்கி காலை ஜெபம். கடவுளின் சொல்லொண்ணா கொடைக்காக அவருக்கே நன்றி உரித்தாகுக. ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது பதினைந்து. பரிசுத்த தூதர்கள் தெய்வ சமூகத்தில் தேவ பிரசன்னத்தை உணர்ந்து பரிசுத்தர் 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 என்று இடைவிடாமல் தேவனை புகழ்ந்து மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். எசாயா ஆறு மூன்று. மனிதர்களாகிய நாமும் தூதர்களைப் போலிருக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இதற்காகவே நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். இரவும் பகலும் நம் வாழ்நாள் முழுவதும் உயிருள்ள வரை நம்மை படைத்த கடவுளை பாடி புகழ்ந்து மகிமைப்படுத்தவே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து அவருடைய நாமத்தை புகழ்ந்து மகிமைப்படுத்துவது, அவர் வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பதும், அவருடைய சித்தத்திற்கு அடிபணிவதும், அவருக்கு பிரியமானவற்றை செய்வதும், அவர் பாதம் காத்திருப்பதும் நமது ஜெபத்தில் ஜெயத்தை கொண்டு வரும். அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரம் பலனற்று போனாலும், வயல்வெளிகளில் தானியமின்றி போனாலும், கிடையிலே ஆடுகள் இன்றி போனாலும், தொழுவத்தில் மாடுகள் இன்றி போனாலும், நான் ஆண்டவரில் களிகூறுவேன். என் மீட்பராம் கடவுளில் மகிழ்ச்சியுறுவேன். அபகூக் மூன்று பதினேழு பதினெட்டில் அபகூக் தீர்க்கதரிசி சொல்வதை காண்கிறோம். என்ன நேர்ந்தாலும் ஆண்டவரு ஆண்டவரில் மகிழ்ந்திருப்போம். காலங்களை கடந்த இறைவன் ஒரு காலத்திற்கு தன்னை உட்படுத்தி கொள்கிறார். உலகம் அனைத்தையும் படைத்து உருவாக்கிய இறைவன் உலகமறியா நாசரேத் எனும் சிற்றூரை தேர்ந்து கொள்கின்றார். உலகினர் அனைவருக்கும் முகவரி தந்த இறைவன் நாசரேத்தில் உழைப்பாளர் குடும்பத்தில் தன் முகவரி தேடுகிறார். இன்றைய நாளில் நாமும் நம்முடைய ஊர், மொழி, குடும்பம், நம் பெற்றோர் அனைத்தையும் நாம் விரும்பி தேர்ந்தவை அல்ல, இறைவன் தந்த அன்பின் கொடைகள். குடும்பம் என்னும் கோயில்களில் இறைவனின் பிரசன்னத்தை மையமாக கொண்டு வாழ அழைக்கப்படுகின்றோம். அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாமும் நம் குடும்ப உறுப்பினர்களும் நாசரேத்தின் திருக்குடும்பம் மாதிரி இறைவனின் மகிமையை கண்டு ஒரு குட்டி திருச்சபையாக திருக்குடும்பங்களாக வாழ வேண்டி வரங்கள் கனிகள் தந்து ஆசீர்வதித்திட வேண்டுமாய் பாலகன் இயேசுவின் பெயரால் கேட்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.